வணக்கம், Money News Tamil சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான வருமானத்தை பெற உதவும் ஒரு பாதுகாப்பான முதலீட்டு திட்டத்தை பற்றி இன்று நாம் பார்க்கப் போகிறோம். சந்தை அபாயங்களை எடுக்க விரும்பாதவர்களுக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கும் மிகவும் பொருத்தமான தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் POMIS பற்றி விரிவாக காணலாம். தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் என்றால் என்ன? இது மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பாதுகாப்பான சேமிப்பு திட்டமாகும். இந்த திட்டத்தில் நீங்கள் மொத்தமாக ஒரு தொகையை முதலீடு செய்வீர்கள். அதற்கான வட்டி ஒவ்வொரு மாதமும் உங்கள் கணக்கில் வரவு வைக்கப்படும். இது ஒரு நிலையான வருமானத்தை உறுதி செய்கிறது. இந்த திட்டத்தின் முக்கிய அம்சங்களை பார்ப்போம். மிக முக்கியமான விஷயம் வட்டி விகிதம். தற்போது 2025 ஜூலை செப்டம்பர் காலாண்டில் இந்த திட்டத்திற்கு ஆண்டுக்கு 7.4% வட்டி வழங்கப்படுகிறது. இந்த வட்டி மாதாந்திர அடிப்படையில் கணக்கிடப்பட்டு உங்கள் கணக்கில் சேர்க்கப்படும். அரசாங்கம் ஒவ்வொரு காலாண்டிற்கும் வட்டி விகிதங்களை மாற்றியமைக்கும் என்பதை நினைவில் கொள்ளவும். இப்போது முதலீட்டு வரம்பை பற்றி பார்ப்போம். ஒற்றை கணக்கு, சிங்கிள் அக்கவுண்ட். ஒரு தனிநபர் குறைந்தபட்சம் 1000 ரூபாய் முதல் அதிகபட்சமாக 9 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். கூட்டு கணக்கு, ஜாயிண்ட் அக்கவுண்ட். 3 பேர் சேர்ந்து தொடங்கும் கூட்டு கணக்கில் அதிகபட்சமாக 15 லட்சம் ரூபாய் வரை முதலீடு செய்யலாம். இந்த திட்டத்தின் முதிர்வு காலம் 5 ஆண்டுகள். 5 ஆண்டுகள் முடிந்த பிறகு நீங்கள் முதலீடு செய்த முழு தொகையையும் திரும்ப பெறலாம் அல்லது மீண்டும் இதே திட்டத்தில் முதலீடு செய்யலாம். உதாரணமாக, நீங்கள் 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் 7.4% வட்டி விகிதத்தில் உங்களுக்கு மாதாந்திரம் சுமார் 616 ரூபாய் கிடைக்கும். நீங்கள் 9 லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் மாதத்திற்கு 5550 ரூபாய் வருமானமாக பெறுவீர்கள். முதிர்வுக்கு முன் பணத்தை எடுக்க முடியுமா? முடியும், ஆனால் சில நிபந்தனைகள் உள்ளன. முதலீடு செய்து ஒரு வருடம் முடிவதற்குள் பணத்தை எடுக்க முடியாது. ஒரு வருடத்திற்கும் 3 வருடங்களுக்கும் இடையில் பணத்தை திரும்ப பெற்றால் வைப்பு தொகையில் 2% அபராதமாக பிடிக்கப்படும். 3 வருடங்களுக்கும் 5 வருடங்களுக்கும் இடையில் பணத்தை திரும்ப பெற்றால் அபராதம் 1% இருக்கும். இந்த திட்டத்தின் மற்ற நன்மைகள் என்ன? பாதுகாப்பு. இது அரசாங்கத்தால் ஆதரிக்கப்படுவதால் உங்கள் பணம் 100% பாதுகாப்பாக இருக்கும். நிலையான வருமானம். சந்தை ஏற்ற இறக்கங்களால் பாதிக்கப்படாததால் ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான வருமானத்தை உறுதி செய்யலாம். நமன வசதி, நாமினேஷன். கணக்குதாரருக்கு ஏதேனும் அசம்பாவிதம் ஏற்பட்டால் பணத்தை பெறுவதற்கு ஒரு நாமினியை நியமிக்க வசதி உள்ளது. கணக்கு மாற்றம். உங்கள் கணக்கை இந்தியாவில் உள்ள எந்த தபால் அலுவலகத்திற்கும் இலவசமாக மாற்றிக்கொள்ளலாம். வரி. இந்த திட்டத்திலிருந்து பெறப்படும் வட்டிக்கு TDS இல்லை. ஆனால் வட்டி வருமானத்திற்கு உங்கள் வருமான வரம்பின்படி வரி செலுத்த வேண்டும். பகுதி 80C இன் கீழ் வரிச் சலுகைகள் இந்த திட்டத்திற்கு இல்லை.
யாரெல்லாம் இந்த கணக்கை தொடங்கலாம்? இந்தியாவில் வசிக்கும் எந்த ஒரு குடிமகனும் இந்த கணக்கை தொடங்கலாம். வெளிநாடு வாழ் இந்தியர்கள் இந்த திட்டத்தில் சேர முடியாது. 10 வயது மேற்பட்ட சிறுவர்களின் சார்பாக பாதுகாவலர்கள் கணக்கு தொடங்கலாம். POMIS கணக்கை தொடங்குவது எப்படி? இது மிகவும் எளிது. அருகிலுள்ள தபால் அலுவலகத்திற்கு சென்று உங்கள் அடையாள சான்று, ஆதார், பான் கார்டு, முகவரி சான்று மற்றும் பாஸ்போர்ட் அளவு புகைப்படங்களுடன் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்து கொடுத்தால் போதும். சோ ஒவ்வொரு மாதமும் ஒரு நிலையான வருமானத்தை விரும்பும், ஆனால் சந்தை அபாயங்களை எடுக்க விரும்பாத எந்த ஒருவருக்கும் தபால் அலுவலக மாதாந்திர வருமான திட்டம் ஒரு சிறந்த தேர்வாகும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மேலும் பல நிதி செய்திகள் மற்றும் பகுப்பாய்வுகளுக்கு Money News Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள்.